ஒரு காக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சக காக்காயை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு புன்னுறவுகளோட சந்தோஷமாக அதை ரிகார்ட் பண்ணுது, மதிக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு உயிரியும் ஒவ்வொரு விலங்கும் சக விலங்கினத்தை பார்க்கும்போது ஒரு சந்தோஷத்தோட புன்னுறவுகளோட அன்போட பார்க்குது, நடத்துது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஆறு அறிவு இருக்கிறதா சொல்லக்கூடிய மனிதன் மட்டும் சக மனிதனை பார்த்து ஒரு புன்னுறுவல், சந்தோஷம், ஒரு மதிப்பாக நடத்துறதுங்கிறது பின்னாடி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத பார்த்து, அழகு, ஸ்டேட்டஸ் பல வகையில் பார்த்து தான் அந்த புன்னுறவல், அன்பு, அந்த ரிகார்ட், மரியாதை எல்லாமே வருது. இது மனித உலகத்தில் செய்யக்கூடிய பல தவறுகளில் ஒரு மிகப்பெரிய தவறு. எப்பவுமே மனிதர்களிட பரிணாம வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா விலங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான். ஆனால் அனைத்து விலங்குகிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பு, பரிவு, பாசம் எந்த ஸ்டேட்டஸும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஆனால் மனிதன் மட்டும் இந்த ஸ்டேட்டஸுங்கிற பேரில் எல்லா நிறம், இனம், மொழி அதையும் தாண்டி அழகு, ஸ்டேட்டஸ் இது எல்லாம் பார்த்து தான் தன்னுடைய புன்னுருவுலையோ அன்பையோ ரிகார்டையோ கொடுக்குறான். இது பார்த்திங்கன்னா காலம் காலமாக இருந்துட்டு இருந்ததுலேருந்து அதிகமாயிட்டு தான். எந்த ஒரு பெரிய தவறுகளும் நடக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சொசைட்டி ஈக்குவல் ஆகிறது இல்லாமல் ஸ்டேட்டஸில் பார்த்து மனிதன் பழகுவதை குறைக்கும் போது தான் இது நடக்கும்.